உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் மனிதர்களால் உருவாக்கப்படுகிறதா அல்லது மருந்து உருவாக்குகிறதா? உங்களுக்கு மன கஷ்டம் வருகிறது, அது பிறருடைய பேச்சினால் வருகிறதா அல்லது பிறர் மருந்து கொடுத்ததினால் உங்களுக்கு மன அழுத்தம் வருகிறதா? உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு இடைஞ்சல்கள் நீங்களாக உருவாக்கி கொள்கிறீர்களா அல்லது பிறரால் உருவாக்கப்பட்டு அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறதா? அப்போ மனிதர்களால் உருவாக்கக்கூடிய பிரச்சனையுடைய பாதிப்புக்கு மூல காரணமாக இருக்கிறது பேச்சு, செயல், அவர்களுடைய உணர்ச்சி. இவைதான் உங்களுடைய மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது அல்லது செயலில் மாறுபாட்டை ஏற்படுத்துகிறது, தூக்கமின்மையை ஏற்படுத்துகிறது, கோபத்தை ஏற்படுத்துகிறது, பல நேரத்தில் விரக்தி ஏற்படுத்துகிறது, சில நேரங்களில் வாழ வேண்டுமா என்ற கேள்வியை உங்களுக்குள் கேட்டுக்கொள்கிறது, எதுவும் வேண்டாம் என்ற ஒதுங்கி இருக்க வைக்கிறது. அப்போ இந்த பேச்சினால், செயலினால், உணர்ச்சியினால் உருவாக்கப்பட்ட அனைத்து நோய்களையும் மனம் என்கின்ற ஆய்வின் மூலமாக மனத்தில் எது பதிவாகி எது பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்ற உளவியல் ஆய்வின் மூலம்தான் கண்டறிந்து மாற்ற முடியும். மனிதர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, சமூகத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, கலாச்சாரத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லது நட்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இவற்றுக்கு மனோதத்துவம் மூலமாக மருந்து இல்லாமல் கண்டறிந்தான் மாற்ற முடியும். காரணம், மருந்து கிருமிக்கு தானே தவிர மனித உணர்ச்சிகளுக்கு அல்ல என்பதை விழிப்புணர்வு செய்யத்தான் இந்த வீடியோ பதிவு. நண்பர்களே, உங்களுடைய பிரச்சனையை உடனடியாக தீர்க்க முடியாது. அந்த பிரச்சனையை கண்டறிவதற்கு மினிமம் 3 மாதங்கள் தேவைப்படும். ஆகவே உங்களுடைய இன்றைய பிரச்சனை காரணம் இன்றைய நிகழ்வில் பல நாள் இது போன்ற நிகழ்வுகளினால் ஏற்பட்ட பாதிப்பு தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு.
Welcome to MSK life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.
மருந்து இல்லாமல் எப்படி ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக நோய் எதனால் வருகிறது அப்படிங்கிற விழிப்புணர்வை தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதருக்கு கிருமியினாலோ அல்லது விபத்தினாலோ எதிர்பாராத சீதோஷ்ண நிலை பாதிப்பினால தான் நோய் வருது. இந்த கிருமினால் வரக்கூடிய நோய், விபத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மனித பிரச்சனைகள், உதாரணத்துக்கு கணவன் மனைவி பிரச்சனை. கணவர் ரொம்ப கண்டிப்பாக இருக்கிறாரு அல்லது மனைவி ரொம்ப கண்டிப்பாக இருக்குது அப்படின்னா, இந்த கண்டிப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அல்லது கஷ்டப்படுத்துறதுங்கிற பிரச்சனை அல்லது அவர்களை வன்மையாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையினால் வரக்கூடிய பிரச்சனை, இவற்றை எப்படி மருந்தினால் மாற்ற முடியும்? அவர்களுடைய வார்த்தையினுடைய அர்த்தமும் அழுத்தமும் உங்களை பாதிப்புப்படுத்தும். அப்போ எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் தியரி படி உங்களை எது உறுத்தலுக்கு உள்ளாக்கியது, எது உங்களுடைய மனதில் நினைவாக இருந்து கொண்டு எது உங்களை தூங்க விடாமல் செய்கிறது என்பதை ஒரே வினாடியில் கண்டறிய முடியாது. தொடர்ந்து நீங்கள் எங்களுடைய பகுப்பாய்வில் இருக்கும் பொழுதுதான் உங்களுடைய பிரச்சனையை எது தூண்டுகிறது என்பதை கண்டறிந்து மாற்ற முடியும். இப்போ உங்களை யாராவது ஒரு திட்டிட்டாங்க, அது மருந்து கொடுத்தா நல்லா இரும்னா உலகத்தில் எல்லாமே ஒருத்தர் திட்டிகிட்டே இருக்காங்க. திட்டு வாங்குற அத்தனை பேருமே மருந்து சாப்பிட்டு நல்லா இருக்கலாம் அல்லவா? இது ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தருக்கு மேக்ஸ் வரலைன்னா ஒரு மருந்து கொடுத்தா மேக்ஸ் தானாக வந்துடுமா? சரி, ஆர்ட் வரல, அவங்களுக்கு ஆர்ட்டுக்கு ஒரு மருந்து கொடுத்தா அவங்க ஆர்டிஸ்ட் பண்ணிடுவாங்களா? திறன் வேறு, கிருமி வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திறனை உருவாக்குவதற்கு அது கல்வி சார்ந்த திறனாக இருக்கலாம், அல்லது வேலைவாய்ப்பு சார்ந்த திறனாக இருக்கலாம், குடும்ப நிர்வாகம் மேலாண்மை சார்ந்த திறனாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் பொருளாதாரத்தை வளர்த்துவதற்குண்டான தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த அறிவாக கூட இருக்கலாம். இவையெல்லாம் பகுப்பாய்வின் அடிப்படையில் தொடர்ந்து நீங்கள் எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பில் இருக்கும் பொழுது, தொடர்ந்து எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது உங்களுடைய ஒவ்வொரு நாள் செயல்பாடுகளும் நாங்கள் கண்டறிந்து அந்த செயல்பாடுகள் உங்கள் மூலமாக புரிந்து கொண்டு எது தூண்டலை ஏற்படுத்துகிறது அல்லது எதிராளிக்கு எது உங்களுடைய வார்த்தையோ செயலோ சொல்லோ பிரச்சனையாக மாறுகிறது என்பதை கண்டறிந்து அதை மாற்றுவதற்குண்டான வழிகாட்டலும் கொடுப்போம். சில நேரங்களில் அவர்களுடைய வார்த்தைகள் உங்களுடைய பாதிப்பை ஏற்படுத்தி அதிகமாக மனச்சோர்வு அல்லது ஒரு மாதிரியான ஆங்ஸைட்டி என்னுடைய படபடப்பு, தொடர்ந்து விருப்பமின்மை, விரக்தி அல்லது எதிர்பாராத விஷயமாக நடந்துவிட்டால் அதை பற்றிய ட்ரூமா என்று சொல்லக்கூடிய அதிர்ச்சி, இவை பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ இதெல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய நிறுவனத்தோடு, அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு மனிதனுடைய செயல் இயல்பை புரிந்து கொண்டு மாற்றுவதற்கு 90 நாள் தேவைப்படுங்கிறோம். அப்போ ஒரு மனிதனுடைய டிஎன்ஏ வந்து அது அறிவு மூலம் அறிவு தூண்டலை உருவாக்கக்கூடியது, அறிவாக செயல்படக்கூடியது. அதை மாற்றி அமைப்பதற்கு 12 லெவல்ஸ் வச்சுருக்கோம். அதனால தான் நாங்கள் எங்களுடைய MSK கோட்பாட்டின்படி அறிவை மாற்ற 1000 நாட்கள்ங்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தருடைய கையாளும் திறனால் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது எந்த கையாளினாலும் எவ்வாறு கையாள் செய்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளாமல் எதிராளி செய்யும் பொழுது அவர்களுக்கேற்ப நீங்கள் எவ்வாறு வடிவமைத்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், எவ்வாறான உணர்ச்சிகளை வெளிப்படுத்த வேண்டும், எப்படி அவர்களோடு இணைந்து அல்லது பயணிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கண்டறிந்துதான் கூற முடியும். ஆகவே வந்து மருந்தினால் நோயை கிருமியை நிச்சயமாக மாற்ற முடியும். ஆனால் உணர்ச்சியோ வழிகாட்டலையோ திறமையோ சமாளிக்கும் திறனையோ மருந்தினால் உருவாக்க முடியாது. அப்படி ஒரு மருந்து இருந்தால் உலகத்தில் அத்தனை பேர்த்துக்குமே வந்து IAS படிக்கிற அளவுக்கு மருந்து கொடுத்துருவாங்க, IPS படிக்கிற அளவுக்கு மருந்து கொடுத்துருவாங்க, CA படிக்கிற அளவுக்கு மருந்து கொடுத்துருவாங்க, ICW படிக்கிற அளவுக்கு மருந்து கொடுத்துருவாங்க. அது வேறு. அப்படி ஒன்று இல்லை. அப்படி ஒன்று இருந்தால் இந்த உலகம் விடாது. ஒவ்வொரு படிப்புக்கு உண்டான மருந்துக்கான காஸ்ட் அதிகப்படுத்தி உங்கள்கிட்ட வாங்கிடும். கிருமி வேறு, திறன் வேறு, விருப்பம் வேறு, செயல்பாடு வேறு, நடத்தை வேறு, நட்பு வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே குடும்பவியல் பிரச்சனை, அதே மாதிரி கல்வி சார்ந்த பிரச்சனை, முரண்பாடுகள், நிர்வாகம் சார்ந்த நிறுவனங்கள் சார்ந்த பிரச்சனைகள், அதே போல் தனி மனிதனுடைய இயல்பான குணங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஆனால் பலருக்கு எது தனக்கு பிரச்சனையாக இருக்கிறதுனே தெரியாது. இவற்றையெல்லாம் கண்டறிந்து தான் நாங்கள் மைண்ட் லேப்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி பிஹேவியர் அனாலிசிஸ் வச்சுருக்கோம். இதன் மூலமாக மாற்றியமைக்க முடியும். இன்றைக்கி பெரும்பாலும் திருமணமான பந்தத்திலேயே பல திருமண உறவுகள் 3 மாதங்களே பிரச்சனையாகி வருகிறது, அல்லது 3 ஆண்டுகள் கழித்து பிரச்சனை வருகிறது. பல நேரம் எப்பவுமே பிரச்சனையே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மாற்றி அமைப்பது என்பது ஒற்றை வார்த்தைகள் அல்ல. இன்றைக்கி படிக்கிறோம்னா அந்த படிப்பு சிலபஸ் தான் படிக்கிறேன் தவிர மனித நடத்தையை படிப்பதில்லை. அந்த மனித நடத்தை யாரும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நீங்கள் அடிபடும் பொழுது தான் அது பிரச்சனை என்பது தெரியும். அந்த அடிபாடுகளிலிருந்து வெளிப்படுத்துவது தான் எங்களுடைய MSK life clinic போன்ற சிறப்பு நோக்கமாக இருக்கிறது. அதே போல் பலருக்கு நிறுவனங்களில் தொழிற்சாலைகள் ஏதோ ஒரு பவர் பாயிண்ட் போயிட்டு ஒரு கேமை கொடுத்துட்டா அந்த திறன் வந்துக்கிறாங்க. அது எப்படி வரும்? அந்த தொழிற்சாலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன, அந்த தொழிற்சாலையை எவ்வாறு முறைப்படுத்த வேண்டும், அந்த சிக்கலை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை போன்ற பல்வேறு உளவியல் சார்ந்த அணுகுமுறைகள் தான் எங்களுடைய நிறுவனம் கல்வி, பொருளாதாரம், சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம் இவற்றில் தொடர்ந்து சாதனை செய்து வருகிறது. எங்களுடைய நிறுவனம் 360க்கு மேற்பட்ட சிறப்பு வழிகாட்டல், சிகிச்சை, உளவியல் முறைகளை உலகத்துக்கு அளித்து வருகிறது. அதை பற்றிய விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பதிவு. நண்பர்களே, ஒரு தனி மனிதனுடைய நடத்தை என்பது அவர் பிறந்ததிலிருந்து, பிறப்பதற்கு முன்னிலிருந்து அவருடைய மனதில் பதிய வைக்கப்பட்டது. அதுதான் டிஎன்ஏவாக மாறுகிறது. அதை மாற்றி அமைப்பதற்கு முதல்ல ஒவ்வொரு கட்டங்களையும் அவர்களை தொடர்ந்து ஆலோசனையின் மூலமாக, கலந்தாய்வின் மூலமாக கண்டறிந்தான் மாற்ற முடியும். அதே போல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது என்னென்னா, ஒருத்தருக்கு ஆற்றுப்படுத்துதல், அவருடைய பிரச்சனை அப்படியா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இது உளவியல் பகுப்பாய்வு என்று சொல்கிறோம். இதைத்தான் உளவியல் சிகிச்சை. ஆகவே உங்களுடைய நிகழ்வுகளை முறைப்படுத்தி வெற்றியடைய நாங்கள் வரவேற்கிறோம். பேச்சினால் உருவாகக்கூடிய மன அழுத்தம் பிரச்சனைகளை உங்களுடைய பேச்சின் மூலம்தான் கண்டறிந்து மாற்ற முடியும். கிருமியினால் உருவாகக்கூடிய பிரச்சனைகளை கிருமி மாற்று மருந்து மூலமாகத்தான் மாற்ற முடியும். ஆகவே மனிதர்களுக்கு வரக்கூடிய பெரும்பாலும் மன அழுத்தம் கிருமியினால் வருவதல்ல, மனித பேச்சு, நடத்தை, செயல் மாறுபாடுகளினால் வருகிறது. இதை மாற்றியமைக்க உலகில் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட கிளினிக்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930.
இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.